நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி.
என்ன சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிற? கொஞ்சம் விட்டு கொடுத்து போக மாட்டியா? என்னக்கு நான் எத்தனை வாட்டி தான் உனக்கு சொல்லுவேன், விட்டு கொடுத்து போயா?
நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் தான் எப்போ நிற்கிறது? எல்லாருக்கும் உழைச்சி உழைச்சி வயசும் ஆயிட்டு. அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
கீனா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அந்த ஆள் தான் காசு வச்சிருக்கான், செலவு பண்ணி நினைக்கிறான். நீ ஏன் இடையில நின்றுட்டு செலவு பண்ண நிக்கிற? உனக்கு ஏதாச்சும் வேணும்னா கூட ஏதாச்சும் செய்ய சொல்லுவியா? நீ ஏன் அவன் குறுக்க நிக்கிற? வேண்டாம் ஏன் குடியா? நல்லா இப்போ அவன் நிக்கட்டியா குடியா?
சொல்றது மாதிரி அந்த ஆளுக்காக நான் விட்டு கொடுக்க போகிறதில்ல. என்னால் எவ்வளவு சொத்து விற்றாலும் சரி, இந்த முறை நான் நின்னே ஆவேன். இதில் எந்த கருத்து இல்லை, மாற்றம் இல்லை.
நான் எவ்வளவு சொல்லி பார்த்தா நீ கேட்கறதா தெரியல. நான் அவர் தான் சப்போர்ட் பண்ண போறேன். நீ உன் தலையெழுத்து இதுதானே, அதுதான் நடக்கும். அவர் தான் ஜெயிப்பாரு. அதுக்கு மேல நான் உனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
ஏய், நீ பாட்டில் பேசிக்கிட்டே போற. அந்த ஆளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு என்ன வந்து சும்மா மிரட்டிக்கிட்டு இருக்காத. என் தெரியுமா உனக்கு? ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன்.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னும் மிரட்டுற மாதிரி பேசுறேன்.
என்னப்பா பிரச்சனை?
என்னதான் சொல்ற நீப்பா?
பொறுங்க, என்னப்பா சண்டை போடுங்க?
நான் கேட்க முடியாது, நான் கேட்க முடியாது. நீ போய் உன்னால முடிஞ்சா பாத்துக்கயா.
என்னப்பா பிரச்சனை? என்னண்ணா நம்ம கட்சிக்குள்ளே இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? என்னடா பிரச்சனை? நம்ம கட்சிக்குள்ளே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? வாங்க கலைச்சி பேசு.
தம்பி ஒண்ணும் இல்லையா, இப்ப நம்ம அண்ணன் எலெக்ஷன் நிக்கிற, இந்த ஆளு குறுக்க நின்று கிடாவடி பண்றான். எவ்வளவு சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறான்.
உருட்டல் மட்டும் நான் இந்த கீழே பயப்படவே மாட்டான், தெரிஞ்சுக்கிறியா?
அண்ணா உங்களை தான் பாஸ் சொன்னாரு. என்ன சண்டை போட்டு நிக்கிறீங்க?
அட என்னப்பா அவரே நிப்பாரா? நாங்களாம் வாய்ப்பு இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் முடியாதுப்பா.
வாங்க. இல்ல அண்ணன் அவங்கள தான் பாஸ் சொன்னாரு. வாங்க, வேணாலும் அண்ணன் வீட்டுல பேசலாம். வாங்கண்ணா வாங்கண்ணா.
சரி, வந்ததான் வந்துட்டோம், சாமி கும்பிட்டு போயிடுவோம்.
சார் நிலவரம்லாம் எப்படி இருக்கு? நிலவரம் நல்லா இருக்குல்ல? ஜெயிச்சிடலாம்ல?
என்ன உங்களுக்கு சந்தேகம்? நம்மளை விட்டா யார் இருக்கா? கவலையப்படாதீங்க, நாம தான்.
ரொம்ப எனக்கு ரொம்ப இன்னும் ஊரில் ஏதோ பேசிக்கிறது மாதிரி ஏதோ சொல்கிறாங்கல்ல. தொடர்ந்து நம்ம தேர்தலில் நின்றுட்டு இருக்கோம். ஒரு வேளை எதுவும் அப்படி இப்படி இருக்குமோ?
கவலைப்படாதீங்க, நம்மகிட்ட என்ன இல்ல, காசு இருக்கு, எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
காசு பணம்லாம் இருக்குது, கவலையே இல்லை. மக்களை நம்ப முடியலையே, அதுதானே எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
வாங்க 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 வாங்க.
என்ன கீனா, உங்களையே நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் மக்கள்கிட்ட எல்லாம் எடுத்து சொல்லணும், போகணும், வரணும். அதுக்காக வேண்டிய வேலையை நீங்கள் பாருங்கள், சிறப்பாக பண்ணுங்கள், சரியா?
எத்தனை முறை தானே உங்களுக்கு உழைக்கிறது? இந்த முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அண்ணா.
இல்லவே வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கிறப்போ சீட்டு கிடைக்கும், அதை நானே வாங்கி தர்றேன். அடுத்த முறை வாங்கி தர்றேன். என்ன சார் கொஞ்சம் பார்த்துங்க.
என்னமோ அண்ணன் சொல்றாரு, இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க. தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க,
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, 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 வாழ்க.
தலைவர் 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 தலைவர்
பஞ்சாயத்து போர்டு தலைவரா அண்ணன் வேட்பாளர் நிறுத்திருக்கிறோம். அதனால நாளைக்கு நாமினேஷன் பண்றது எல்லாருமே வெள்ளை வீட்டுல வேணும் வருது, போயிட்டு நாமினேஷன் தாக்கப்பட்டு வந்துருவோம். செய்யலாமா?
எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க, வந்துருங்க.
தலைவர் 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 தலைவர்.
வாழ்க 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 வாழ்க.
வா மாணிக்கா.
ஏன்னா நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்க மாணிக்கா. நீ இருக்கும்போது என்ன சர்வீட்டு குறைச்ச? நீ எப்படி இருக்க?
இருக்கேண்ணே.
போறோம். நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு?
என்னமோ தேர்தல் வீரன்னு சொல்றாங்கல்லண்ணே.
ஆமால, இன்னும் இந்த முன்னாடி பிரசிடண்டா இருந்தாரு, அவர் திரும்ப நிக்கிறாருன்னு கேள்வி.
ஆமா நிக்கிறாருன்னு சொல்றாங்க.
அது சரி, மனுஷன் எத்தனை நாள் இருக்கிறது?
அதானே இவருண்ணே ஏற்கனவே 2-3 தடவை நின்னாரு. இன்னமே இவரு செஞ்சதுக்கான எந்த அடையாளமும் ஒண்ணும் தெரியல.
அதான் மாணிக்க நான் சொல்றேன், இந்த ஆளு மேல ஏகப்பட்ட அலிகேஷனு, அவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணிருக்கிறான். முதல்ல ஜெயிச்சது எதார்த்தமா போட்டுட்டாங்க.
ஆமா
ரெண்டாவது தடவை இருக்கும்போது பணத்தை காசு அடிச்சுட்டான்.
தெரிஞ்சுட்டான்.
மூணாவது தடவையும் கோபம் பண்ணிட்டான். இப்ப வந்து நான் ஊருக்கு எதுவும் செய்ய கிடையாது.
ஆனா நான் இதுல கவனிங்களா, அவன் மட்டும் வசதி வாய்ப்பு ஆயிட்டே இருக்கான் பாத்தீங்களா?
அவன் யார் யார் எங்க பிரசிடண்டா இருக்கான்னு எல்லாம் இதே வேலையா இருக்காங்க.
எல்லாம் வசதி ஆகுறான்,
ஆனா ஓட்டு போட்டாங்க
அவ்வளவுதான்.
கூட பேசிக்கிட்டாங்க, என்னமோ நாமினேஷன் பண்ண போறதா போறாங்களாம், என்னன்னு தெரியல.
ஓஹோ.
சரி வாங்க உட்காருவோம்.
என்ன ஊர்ல அடிப்படை வசதியே இல்லைண்ணா.
கொசுக்கடியை தாங்க
ஆமான கொசு வேற கொசு.
ஒழுங்கு
இங்க வேற இந்த கொசு மருந்துக்கு அடிக்கிறது இல்ல.
பஞ்சாயத்து போர்டுல நிதி ஒதுக்குறாங்கல்ல, அதெல்லாம் சாப்பிட்டு போறாங்களே, எப்படி அது?
ஆமா, எல்லாம் தின்னு போறானுவா. அது அந்த ஒரு அதுக்கு ஒரு எழுத்தாரெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அவங்கள கையில போட்டுக்கிட்டு அந்த காசை எப்படி எடுக்கலாங்கிறதுல மட்டும் கவனம் எடுக்கிறது.
ஏமா ஐயா இப்ப செஞ்சா மாதிரி சொல்றாங்க.
செய்யற மாதிரி அதான் போடாத ரோடு, வெட்டாத கிணறு, தெளிக்காத பூச்சி மருந்து, அடிக்காத பிளீச்சிங் பவுடரு, போடாத பல்பு.
போடாத பல்பு.
ரொம்ப அருமையா சொல்றீங்க பாருங்க. இப்படி எல்லாம் செஞ்சுட்டு சம்பாதிக்கிறதுனால தேர்தல்ல போட்டி போடுறானோ.
சரி, எனக்கு ஒரு ஆசை, ஒரு மனிதன் ஒரு தடவை தான் நிக்கணும், சட்டம் கொண்டு வர மாட்டாங்களா?
சட்டம் கொண்டு வரணும்னா
என்ன நிக்கிறவனே நிக்கிறான், 7 தடவை இருக்கிறான், 8 தடவை இருக்கிறான்.
நிக்கிறான் நிக்கிறான், காசால அடிச்சு ஜெயிக்கிறான்.
மக்களும் முட்டாளா இருக்கு,
மக்களும் முட்டா பயலா இருக்கான்.
ரொம்ப மோசமா இருக்காங்க. மணிகா,
ஏன்னா
நீ இவ்வளவு சொல்றிய, இந்த மக்கள் முட்டாள்லாம் முட்டா முக முட்டாளா இருக்காங்க.
ஆமாண்ண ஆமாண்ண
என்னங்கிறியா? காசு கொடுத்தா ஓட்டு போட்டுறாங்க, கொள்கை ரோடு இல்ல. இந்த அவன் கொடுத்தா வாங்கிறது, இவன் கொடுத்தா வாங்கிறது, காசுல ஓட்டு போடுறது.
ஆமா ஆமா
ஒரு வீட்டுல 4 ஓட்டு இருந்தா உனக்கு 2, அவனுக்கு 2.
ஆமா,
ஏன்னா அதிகம் இருக்கிறானா எல்லாம் அவனுக்கு.
அவனுக்கு போட்டுறாங்க
வெக்கமா இருக்கு.
காசை. ஓட்ட விலை கொடுத்து வாங்குறாங்க. இந்த பயிலும் முட்டா பயிலும் காசை வாங்கிட்டு ஓட்டு போறாங்க.
வாங்க வாங்க வாங்க,
வாங்க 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 வாங்க.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இந்த முறையும் அண்ணன் பஞ்சாயத்து தலைவராக நிறுத்திருக்கோம், வேட்பாளர் நிறுத்திருக்கோம். நாளைக்கு. ஆமா, நாளைக்கு நாமினேஷன் பண்ண போறது.
அவரேவா தெரியுமா மாணிக்கா, நம்ம எதுவும் கேள்விப்பட்டோமே, அது வேற ஏதோ கீழே.
ஆமா, இந்த தடவை
ஆமா,
அதெல்லாம் பேசி சரி பண்ணியாச்சு. நீங்க நெருக்குது புரியுது, எல்லாம் சரி பண்ணியாச்சு.
ஓ
நாளைக்கு நாமினேஷன் போறது, வேன் வருது, நீங்க
அப்படியா?
ஓஹோ ஓஹோ,
எல்லாம் வந்துடணும்.
நாளைக்கா? அப்படியாண்ணே?
நாளைக்கு தானே எல்லாம் சரி பண்ணியாச்சு. நீங்கள் வாங்க, அவசியம் நான் லாரி அனுப்புகிறோம், நான் வேன் அனுப்புகிறோம், எல்லாரும் வந்துடுங்க.
சரி சரி, அவசியம் வந்துடுறோம்.
வந்துடுங்க வந்துடுங்க. நாமினேஷன்.
ஆனா ஒண்ணு கேட்பேன், கோச்சிக்க கூடாது. கேட்கலாம்னு 3 தடவை நம்ம ஊருக்கு நீங்க தலைவராக இருந்திருக்கீங்க.
ஆமாங்க.
என் வீட்டுல இன்ன வரைக்கும் தண்ணி ஓடலை, பைப்பு இல்லை. நானும் எத்தனை தடவை சொல்லிட்டேன், தண்ணி வசதி பண்ணி கொடுக்குன்னு சொன்னேன், அது செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இப்போ இந்த முறை சிறப்பாக நான் செஞ்சுருவோம், எந்த கவலையும் இல்லை, சிறப்பாக செஞ்சிடும்.
மக்கள்கிட்ட இதே மாதிரி தான் நிறைய
இல்லை, இந்த முறை கவலையே வேண்டாம், நான் பண்ணி தரேண்ணே, நான் செஞ்சு தரேண்ணே, கவலையே வேண்டாம், நான் பண்ணி தரேண்ணே.
இது மாதிரிதான் சொல்றீங்க, ஆனா ஓட்டை வாங்கிட்டு போயிடுறீங்க.
இல்லைண்ணே இல்லைண்ணே, நான் அப்படி இல்லை. இந்த நேரம் நிச்சயமாக நான் பண்ணியே தரேன், பண்ணி தரேண்ணே, பண்ணி தரேண்ணே.
என்ன மாணிக்கா?
நாமினேஷன் வந்துருங்கண்ணே,
அது உலகம் வீடு தேடி வந்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பா நாங்க வந்துடுறோம். நாளை போயிட்டு வந்து வாங்க.
வந்துடுறேன்.
சரிண்ணே,
சந்தோஷம்
ஆ ஆ ஆ.
பாப்போண்ணே.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்
சரி சரி,
சரி.
சந்தோஷம்.
அந்த ஊருக்கு பார்த்து செய்யுங்க.
செஞ்சிடணும், செஞ்சுதான்.
ம், அந்த லைட் எல்லாம் எரியல.
ஆனா மக்கள் அப்படி இப்படி பேசிக்கிறாங்க கொஞ்சம், அதனால
கவலையே வேண்டாம். இந்த முறை சிறப்பாக நான் செஞ்சு தரேன்.
சரி சரி
லைட்டு, ரோடு, குடிநீர் அனைத்தையும் நான் செஞ்சு தரேன்.
சரி, ஒவ்வொரு முறையும் அப்படிதான் சொல்றீங்கன்னு சொல்லிக்கிறாங்க மக்கள்.
இல்லை, இந்த முறை சிறப்பாக செஞ்சு தரேன்.
அந்த மேல தெருவுல அந்த ஆத்துக்கார தெரு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
சரி சரி, பாப்பு பாப்பு.
ஆமாம்,
30 வருஷமா இன்னும் கத்தி ரோடா இருக்கு. ஒவ்வொரு பிரசிடண்ட் வந்து செய்யறேன் செய்யறேங்கிறாங்க.
அந்த காலனி தெரு தானே ஞாபகம்.
ம்.
அவங்க எத்தனை பசு பேசிட்டாங்க தெரியுமா? எத்தனை போராட்டம் பண்ணாங்க தெரியுமா?
அதுல ரெண்டு வாட்டர் பம்பு எல்லாம் செஞ்சு கொடுத்தேன். அதுல ரெண்டு கோரிக்கை இருக்கு. அதை இந்த முறை நான் செஞ்சு தரேன்.
தார் ரோடு போட்டு தரேன்னு சொல்லிதான் ஓட்டு கட்டிய போன தடவை.
ஆமா ஆமா ஆமா. அது சேப்பு கப்பியை போட்டாச்சு, அரளை போட்டாச்சு, நல்லா கப்பி போட்டு தார் போட்டு தரணும்.
ஆஹா, பரவாயில்ல.
சரி, ஏதோ தெரிஞ்சது சொல்றான், செஞ்சு விடுவோம், செஞ்சு கொடுத்து மக்களுக்கு பேர் வாங்குங்க.
செஞ்சு தரேன்.
ம் ம்
சிறப்பாக செய்யணும்.
சரி, வாங்க வாங்க
வணக்கம். நான் நாமினேஷன் வந்துடுவேன்.
வந்துடு வந்துடுறேன்.
வாங்க வாங்க
ம்
அண்ணா.
ம் வேட்பாளர் தாக்கல் அதே தலைவர் மூணாவது தடவை நாலாவது தடவை இன்னமும் பைப்பு போடல.
வேட்புமனு பார்க்கலாம். அதே தலைவர் மூணாவது நாலாவது தடவை இன்னும் பைப்பு போடல, லைட் எரியல, ரோடு இல்ல, ஒண்ணும் இல்ல.
எலெக்ஷன், வேட்பாளர், மக்கள் ஓட்டு, இதான் நடக்குது வழி வழியா.
எலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு.
வாழ்க ஜனநாயகம், வாழ்க ஜனநாயகம், வாழ்க ஜனநாயகம்.
வாழ்க ஜனநாயகம், வாழ்க ஜனநாயகம், வாழ்க ஜனநாயகம்.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமு.